சமூக நீதினு பேசக்கூடாது. இவங்க எல்லாருமே பாவம் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை இழந்த பூர்வக்குடி மக்கள் இவங்க எல்லாருமே.
அண்ணா மைக்கு பக்கத்துல என்ன கொஞ்சம்
உங்களுக்கே நீங்க பாக்குறீங்க, பத்திரிகை சகோதரர்கள் பாக்குறீங்க, எவ்வளவு வந்து அவங்களுடைய மனநிலை பாதிக்கப்பட்டு எவ்வளவு வந்து அவங்களுடைய மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்தாங்கன்னா, கடந்த ஏழு நாட்களாக இந்த ரிப்பன் மாளிகை முன்னாடி வந்து போராட்டத்தை வந்து அவங்க கையில் எடுத்திருப்பாங்க.
கை வருதுடா, இவ்வளவு ஹைட் இருக்கீங்க.
நம்முடைய கழக பொதுச் செயலாளருடைய மேலான அன்பு கிணங்க உத்தரவு கிணங்க பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மண்டலம் நான்கிலிருந்து டோல்கேட் வரையும் கிட்டத்தட்ட வந்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்தை நம்முடைய இந்த தூய்மை பணியாளர்களுக்காக நடத்தினார்கள் நடத்தினோம். கொரோனா தொற்று காலத்துல மிகப்பெரிய சேலஞ்சா அன்னைக்கு கடவுளா பார்க்கப்பட்ட இத்தனை பேரும் கடுமையான உழைப்பாளிகள். அந்த உழைப்பு வீணடிக்கும் வண்ணம் இந்த விடியாத செயல்படாத அரசு, மக்களை வஞ்சிக்கும் அரசு, வெறும் வாயிலேயே சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில எழுதி நக்கப்பான்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை இருபத்தி ஒண்ணு தேர்தல் பிரச்சாரத்திலையும் இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரத்திலையும் இன்றைய முதல்வர் வந்து பதிவிட்டிருந்தார் பதிவிட்டிருந்தாரா இல்லையா?
சேனல் ஆமா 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 ரிப்பன் மாமா லைவ் ஒரு ரெண்டு நிமிஷம் கேமரா பிக்சர்.
அப்ப இவங்களுக்கான நிலை என்ன? அன்னைக்கு மண்டலம் ஆறுல வந்து ஒரு சகோதரி பேசும்போது, ஐயா எங்களுடைய வாழ்வாதாரமே உங்கள் தான், நீங்க வந்து கடவுள்னு சொல்லியிருக்கீங்க, எங்க வாழ்வாதாரத்தை வந்து கண்டிப்பா நீங்க வந்து காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு லெட்டரே கொடுத்தாங்க அன்னைக்கு chennai மாநகர ஆணையர்கிட்ட.
ஆ ஓகே ஓகே.
அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மாநகர மாநகர ஆணையரை சந்தித்து ஒரு லெட்டர் கொடுத்தாரு. வாழ்வாதாரத்திற்கு எந்த ஒரு இழப்பும் இல்லாமல், அதாவது தனியார் மயம் ஆக்கக்கூடாது, பணி நிரந்தரம் ஒப்புதல் வழங்க வேண்டும் அன்னைக்கு கொடுத்தாரு. அப்போ வெறும் வாக்குறுதி வெறும் வாயில தானா? சமூக நீதி வெறும் வாயில தானா? உங்கள் உங்களிடம் ஸ்டாலின், உங்களில் ஸ்டாலின், உங்களில் ஸ்டாலின் வந்து மாத்தி மாத்தி வந்து விளம்பரம் செய்யும் இந்த ஸ்டிக்கர் அரசு எல்லாத்துலயுமே வந்து இதுலயே ஒட்டிக்கிட்டு சொல்லுங்க. பாவம் ஸ்டிக்கர் ஒட்டிக்க சொல்லுங்க, அவங்க மேல ஸ்டிக்கர் ஒட்டுங்க. பால் பாக்கெட்ல கூட வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, இவங்க மேல ஒட்ட சொல்லுங்க. உங்களுடன் ஸ்டாலின் இவங்க மேல ஒட்டி அவங்களுடைய கரையை தீக்க சொல்லுங்க. உண்மையா கண்டிக்கின்றோம். இதை தீர்த்து வைக்காத மேயராகட்டும், chennai மாநகர ஆணையராகட்டும், முதலமைச்சராகட்டும், இது சரிவர கையில் எடுத்து இவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஒரு முறையான நிலையை உருவாக்கவில்லை என்றால் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய ஒப்புதலோடு கண்டிப்பாக ரிப்பன் மாளிகை முழுவதுமாக அதிகாரிகள் ஸ்தம்பிக்கும் வண்ணம் முற்றுகை போராட்டம் அதிமுக கையில் எடுக்கும். நன்றி.
சார், நீங்க நீங்க ஆட்சியில இருக்கும் போது கூட பத்து மண்டலங்களை தனியாருக்கு விட்டீங்க அப்படின்னு மேயர் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, வீண் அரசியல் பண்றீங்கன்றாங்க மேயர்.
அண்ணா அண்ணா இன்னைக்கு ஏழாம் நாளா போராட்டம் பண்றாங்க.
அதுதாங்க நேத்தே நீங்க பாத்திருக்கீங்க, அமைச்சரும் அதே தான் சொன்னாரு. அவர் எந்த எந்த நேரத்துல எந்த காலத்துல இருந்தாரு, அதற்கான ஆதாரம். பத்து மண்டலம் வந்து முன்னாடியே தனியார் மயம் ஆக்கப்பட்டது என்றால் கூட யார் வாழ் வாழ்வாதாரத்தை கையில வைக்கல, யாரையும் வேலையிலிருந்து வெளியில எடுக்கல. அவங்களுக்கான ஊதியம் என்னவோ அன்னைக்கு பதினாறாயிரம் ஊதியம்னா அந்த பதினாறாயிரம் ஊதியம் பிக்ஸ் பண்ணாங்க. இன்னைக்கு இருபத்தி மூணாயிரம் ஊதியத்தை பதினாறாயிரம் கீழே இறக்கி அப்படின்னா எட்டாயிரம் ரூபாய் யார் அடிக்கிற கொள்ளை?
ஒவ்வொரு ஒரு ஒரு வீடும் ஏழாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் ஏறத்தாழ மூவாயிரம் தூய்மை பணியாளர்கள் களத்துல இருக்காங்க. அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஏன் கை வைக்கிறீங்க? அப்ப அந்த ஏழாயிரம் ரூபாய் யாருக்கு போய் ஒவ்வொரு ஒவ்வொரு பாருங்க, ஒவ்வொருத்தருடைய காசு பாவ காசு, அவங்க நடு ரோட்ல உழைப்பு வெயிலையும் மழையிலையும் கடின நோய் பாதிப்புலையும் நம்மள வந்து பாதுகாத்தாங்க. அவங்களுடைய மடியில கை வைக்காதீங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உறுதுணையா நில்லுங்க. மீண்டும் எச்சரிக்கின்றோம், கண்டிப்பாக நாளை இதில் நீங்கள் கையில் வந்து இவங்களை சரி பண்ணி கொடுக்கலன்னா அண்ணா திமுக ரிப்பன் மாளிகை எங்களுடைய பொதுச் செயலாளருடைய மேலான ஒப்புதலோடு ரிப்பன் மாளிகை முற்றுகையிடும் போராட்டம் கண்டிப்பாக நடைபெறும். நன்றி.
ஆனா இந்த மேயர் வந்து இப்ப தொடர்ந்து ஏழாவது நாளா இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு தூரம் இப்படிதான் போறாங்க வராங்க, மேயர் வந்து பார்வையில்லைன்றாங்க.
ஏங்க போயிட்டு வர மேயருக்கு தெரிய வேணாமா? அவங்க வீட்டு குப்பையை யார் எடுக்கிறாங்க தெரிய வேணாமா மேயருக்கு? பொம்மை முதலமைச்சர் மாதிரி பொம்மை மேயர் எப்படி எல்லாத்தையும் தனியார் மயமாக்கணும்னு முடிவு பண்ணிருக்காங்களோ, மேயரையும் தனியார் மயமாக்க வேண்டும், முதல்வரையும் தனியார் மயமாக்க வேண்டும். அப்பதான் tamilnadu உருப்படும். செயலற்ற அரசு, செயல்படாத அரசு. அப்புறம் அது இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? மக்கள் தயாராகி விட்டார்கள்.
இந்த ரோட்ல தான் ஐ ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லா அதிகாரிகளும் போய் வராங்க. ஆனா இந்த மக்கள் யாருமே பார்க்கலன்றாங்க.
எல்லாரும் பார்க்கலன்னு சொல்லக்கூடாது, கடவுள் பார்த்துட்டு இருக்காரு எல்லாத்தையும். கண்ணும் இருந்து குருடனா நீங்க போனீங்கன்னா உண்மையிலேயே பாவத்தின் சம்பளம் துர்மரணம். கண்டிப்பா அதற்கு வந்து எல்லா மதமும் அதுதான் சொல்லுது, மதத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. சமூக நீதினு சொல்ற பாவம் வறுமைக்கு கோட்டு கீழே இதை எடுத்துட்டு போனாதான் உங்களுக்கு சாப்பாடு. அந்த சாப்பாட்டிற்கு நீங்க வந்து அடிமடியில கை வச்சிருக்கீங்க, கண்டிப்பா அது வந்து நிலைக்காது. மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு இல்ல, பல போராட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு கையெடுக்க. இன்னைக்கு ரிப்பன் மாளிகை, நாளைக்கு தெரு தெருவா உட்காருவாங்க எல்லாரும், தெருவாரியாக உட்காருவாங்க மக்கள். இதை வன்மையாக நான் இன்று பதிவிட்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அவங்களுக்கு துணையா நில்லுங்க. சோசியல் மீடியா, பத்திரிகை எல்லாருமே அவங்களுக்கு துணையா நில்லுங்க. ஒவ்வொரு செகண்டும் செய்தியை போடுங்க. போய் பாருங்க, பாவங்க அவங்க வீடெல்லாம் பாருங்க. அதாவது பூர்வக்குடி மக்கள் அப்படின்னு சொல்லும் போது வறுமைக்கு கோட்டுக்கு கீழே பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய ஆதி ஆந்திர சமுதாயத்தை மக்கள் அவங்க நிறைய பேர் இருக்காங்க அதுல. அதனால அன்பார்ந்த வேண்டுகோள், அவங்களுக்கு உறுதுணையா நில்லுங்க. செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள் அவங்களுக்கு உறுதுணையா நில்லுங்க. அவங்க எதிர்பார்க்கிறதா செய்தியை செவிடன் காதுல எடுத்து போய் சேருங்க.